மகிழ்நன் நேயர்களுக்கு நந்தகுமாரின் இனிய வணக்கங்கள். இன்று நம்மிடையே மூத்த ஊடகவியலாளர் எடப்பாடி துரைசாமி ஐயா அவர்கள் இணைந்திருக்கிறார். உங்கள் சார்பாக அவர் வரவேற்போம். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
விஜய் விஸ் சீமான் பிரச்சனை, இன்னொன்னு வந்து கஸ்தூரி அவர்களுடைய தேடல். நம்ம விஜய் விஸ் சீமானுடைய பிரச்சனை என்னன்றதை பார்ப்போம் சார். உங்கள் பார்வையில என்ன நடக்குது சார் அவங்க சண்டை?
இல்ல, அதாவது விஜய் அறிவித்த கருத்துக்கள், அவர் சொல்லிய கொள்கைகள் சீமானுக்கு முரண்பாடா தெரியுது. ஆக சீமான் அதுக்கு எதிராக பேசுறாரு. அரசியலில் நட்போடு பழகுவதுங்கிறது வேறு, கொள்கை ரீதியான வேறுபாடுங்கிறது வேறு. இப்ப ஒரு கட்சி இன்னொரு கட்சியோட கூட்டணி வைக்கிறாங்க. ஆக அந்த கட்சியுடைய கொள்கை அப்படியே இன்னொரு கட்சி ஏத்துக்குச்சுன்னு அர்த்தமா? இல்லையே. இவங்களுக்குன்னு தனி கொள்கை இருக்கு, அவங்களுக்குன்னு தனி கொள்கை இருக்கு. அது தேர்தலுக்கான ஒரு உடன்பாடு மட்டும்தான். ஆனா அவங்க கொள்கை இவங்களோ, இவங்க கொள்கை அவங்களோ ஏத்துக்கிட்டதா கிடையாது. பாபர் மசூதியை இடித்ததை ஆதரிப்பவர்களும் பாபர் மசூதி இடித்ததை எதிர்த்தவர்களும் ஒரே அணியில தேர்தலில் போட்டிட்டு இருக்காங்கல்ல. ஆக இவங்க ரெண்டு பேரும் கொள்கையில ஒன்னாயிட்டான்னு அர்த்தம் அது இல்லை. இல்ல, சீமானும் திரையுலகத்திலிருந்து வந்தவர், நடிகர் விஜயும் திரையுலகத்தில் வந்தவர். அவர்களுக்குள் ஆயிரம் நட்பு இருக்கலாம். அந்த நட்பை மீறி அரசியல் ரீதியான கருத்து வேறுபாடுகள் இருக்கத்தானே செய்யும். அந்த கருத்து வேறுபாடுகளை அவங்க பேசதானே செய்வாங்க.
இல்ல சார், இதுல என்ன பிரச்சனைனா, இந்த கட்சியினுடைய வடிவமைப்பை ஏற்படுத்துறதுக்கு முன்னாடி வரையும் பல முறை திரு சீமான் அவர்களை சந்தித்து கருத்து கேட்டிருக்காரு நடிகர் விஜய். அப்பெல்லாம் வந்து இவங்களுடைய கருத்து ஒற்றுமையா இருந்த போது திடீர்னு வந்து கருத்து வேற்றுமையா அறிவிக்கும் போது தானே அவருக்கு பிரச்சனையாகுது.
சரி, இல்ல திடீர்னு அறிவிக்கலையில. திடீர்னு அறிவிக்கிறாங்கன்னா அது எப்ப அறிவிக்கிறாங்க? இப்ப விஜய் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு. ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாருன்னா அந்த கட்சி எதுக்க முடியாதுல்ல. அந்த கட்சியினுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, இதெல்லாம் பார்த்துட்டு தானே எதிர்க்க முடியும். இப்ப கஸ்தூரியே அரசியலுக்கு வந்து ஏதாவது பேசியிருந்தாங்க, நாம ஏதாவது பேசணுமா? சமூக நீதிக்கு எதிராக பேசும்போது கஸ்தூரிக்கு எதிராக நான் பேச வேண்டியிருக்குல்ல. அதான பிரச்சனையே. தமிழ் தேசியம், திராவிட தேசியம் ரெண்டுக்கு என்ன வேறுபாடு? ரெண்டு எப்படி ஒன்னா இருக்க முடியும்? எப்படி கிழக்கும் மேற்கும் இணைய முடியும்? அது மிகப்பெரிய முரண்பாடு தானே. தமிழ் தேசியம் வேறு, திராவிடம் வேறு.
இல்ல, அதில் தான் சீமான் ரொம்ப உணர்ச்சி வசப்படுறதுக்கான காரணம், கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக தோழர் மணியரசன் போன்றவர்களுடைய பெரும் முயற்சின்றது ஒரு ஏறக்குறைய 25-30 ஆண்டுகள் அவங்க போராடினாங்க.
எங்காவது
அதுக்கப்புறம் தமிழரசனுடைய கடந்த கால போராட்டங்கள், அதனுடைய தொடர்ச்சியா சீமான் இப்ப சமீபமா வந்து ஒரு 15 ஆண்டு காலம் அவருடைய வாழ்க்கையை முழுக்க தமிழ் தேசியத்தை பத்தி முன்னிறுத்தி அவர் அரசியல் பண்ணிட்டு வராரு. இவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தின பிறகு இப்ப
இல்ல, தமிழ் தேசியத்துடைய தந்தைன்னு சொல்லணும்னா அது பொன்பரப்பி தமிழரசன் தான். அதுல மாற்றமே கிடையாது.
இல்ல, அதான் சார் சொல்றேன், தமிழரசனுக்கு அடுத்தது மணியரசன் தொடர்றாரு. இப்போ சமீபத்துல வந்து சீமான் கடந்த 15 ஆண்டுகளாக இளைஞர்கள் மத்தியில ஒரு பெரிய எழுச்சி ஏற்படுத்துறாரு, தமிழ் தேசியம்னா என்ன அப்படின்னு. இப்ப அவ்வளவு பெரிய முயற்சிக்கு அப்புறம் திடீர்னு ஒரு நடிகரா தன்னை வெளிப்படுத்தினவர் அரசியல் கட்சி தொடங்குறேன்னு திராவிடம் தேசியம் ஒண்ணுன்ற மாதிரி எடுத்து வரும்போது ஒரு சாதாரண ஒரு குடிமகனுக்கு வர கோவம் தானே சார் சீமானுக்கும் வருது. அது தப்பு இல்லையே?
அது வரத்தானே செய்யும். உங்களுக்கு ஒரு காலத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தமிழ் தேசியத்தை பத்தி மிகப்பெரிய அளவுல பேசியிருந்தாரு. தமிழ் தேசியத்தை அவர் தான் உருவாக்கின மாதிரி பேசியிருந்தார். ஆனா அதே தமிழ் தேசிய தலைவர் பொன்பரப்பி தமிழரசனை பற்றி ஒரு புத்தகம் வெளியிடுகின்ற பொழுது அதுல யார் கலந்துக்கிட்டா?
சீமான் தான் கலந்து.
கௌதமன், திரைப்பட இயக்குனர் கௌதமன், சீமான், இன்னும் சில தமிழ் தேசிய போராளிகள் கலந்துக்கிட்டாங்க. ஆனா திருமாவளவன் கலந்துக்கலையே.
இல்ல, அதை முன்னெடுத்தது இயக்குனர் கௌதமன் தான் சார்.
கௌதமனுக்கும் சீமானுக்குமே சில முரண்பாடுகள் இருக்கு, அது வேற. நாம வந்து அதுக்குள்ள இப்ப நாம செல்ல விரும்பல. ஆனா தமிழ் தேசியம்
இல்ல, பொது தளத்துல
சொல்றப்ப வந்து நிக்கிறாங்கல்ல, அது சில முரண்பாடுகள் சில வேறுபாடுகள் வந்து எல்லாருக்குமே இருக்கிறது சகஜம்தான்.
ஆமா
ஏன்னா ஜவஹர்லால் நேருவே இந்தியாவையே வேற்றுமையில் ஒற்றுமை கண்ட இந்தியான்னு தான் சொன்னாங்க. பல மொழி, பல இனம், பல கலாச்சாரம், பல பண்பாடு, இப்படி பல வேற்றுமைகள் இருந்தாலும் இந்தியா ஒற்றுமையா இருக்குன்னு சொன்னாங்க.
ஆமா.
அப்படிங்கிறப்ப சீமான் பேசியதில் எந்த தவறும் இருப்பதாக நான் நினைக்கல. ஏன்னா அந்த பேச்சு தேவைன்னு தான் நினைக்கிறேன். அப்ப இவர்
ஆனா நீங்க விஜய், நடிகர் விஜயனுடைய பார்வையில பார்க்கும்போது அவர் விற்கிற முன்னெடுப்பு அவருக்கு சரியான விஷயம் தானே சார்?
அவருக்கு என்ன சரியான விஷயமா இருக்குது சார்? சாராயம் விற்கிறவங்க கூட சாராயம் விற்கிறது நியாயம் தான் சொல்றான். கவர்மெண்ட் ஏன்டா சாராயம் விற்கிறீங்கன்னா சாராயம் விற்கலாம் வருமானம் இருக்காதுங்கிறான். அதுக்காக சாராயம் விற்கிறது நியாயம் நாம் ஏற்றுக்க முடியுமா? அது சரின்னு ஒத்துக்க முடியுமா? விஜய் சொல்றது அவருக்கு சரியாக தான், நாட்டு மக்களுக்கு எப்படி சரியாகும்?
திராவிடம்னா என்ன, தமிழ் தேசியம்னா என்ன? சரி, தமிழை பேசுனா திராவிடங்கிறீங்க, என்ன ஆந்திராவில் ஆள விடுவீங்களா? ஆந்திரா, மலையாளம், கன்னடம், தமிழ் எல்லாம் இணைஞ்சதுதான் திராவிடம்னு சொல்றாங்க. அப்ப நம்மளை போய் கர்நாடகாவில் வருவாய்த்துறை அமைச்சராக்கிடுவாங்களா? என்ன வேண்டாம், வேற யாராவது தமிழர் கர்நாடக வருவாய்த்துறை அமைச்சராக்கிடுவாங்களா? கர்நாடகாவில் ஒரே ஒரு எம்எல்ஏ தமிழர்கள் இருந்தாங்க கொஞ்ச நாளைக்கு முன்ன வரைக்கும். அது எப்ப? கோலார் தங்கவயல், கோலார் தங்கச்சுரங்கம் இருந்தப்ப அங்க அதிகமான தமிழர்கள் இருந்தாங்க. அவங்க ஓட்டு போட்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் திமுக சார்பில், அண்ணா திமுக சார்பில், அண்ணா திமுக சார்ந்த எம்எல்ஏக்கள் எனக்கு விவரம் தெரிய கர்நாடக சட்டமன்றத்தில் இருந்தாங்க. இன்னைக்கு அது இல்லையே. முதல்ல கேரளாவில் ஐயப்பன் கோயிலுக்கு சாமி கும்பிட போனவங்களை விட்டாங்களா? திராவிடம் தானே. தமிழ்நாடு இருந்து போனவனை வச்சாங்கல்ல. அப்ப திராவிடங்கிறது மாயை தானே, திராவிடங்கிறது இல்லாத ஒண்ணு தானே. திராவிடம்னு ஒண்ணு இருந்திருக்குமானால் திருமாவளவன் சொல்ற மாதிரி அது ஒரு மரபினம்னு சொல்றாங்கன்னா, அப்படி ஒரு மரபினம் இருந்திருந்தா இந்த 4 மரபினமும் அதுல இருக்கு அப்படின்னா, ஆந்திராவுக்கு போன சும்மா மரவட்டம் போன அவங்க உழைப்பை கொடுக்க போன ஏன் வந்து செம்மரக்கட்டை வேணான்னு சுட்டு கொண்டான்? திராவிடம் அடிச்சிருந்தா அவனை சுட்டு கூடாது இல்ல. கர்நாடகாவில் கூலி வேஷம் செஞ்சவன காவிரி நதிநீர் சம்பந்தமா 205 TMC தண்ணீரை காவிரியில திறந்து விடணும்னு சித்தகோஸ் முகர்ஜி, அப்ப காவிரி நடுவர் மன்ற நீதிபதி, அந்த இடைக்கால தீர்ப்பு கொடுத்த பொழுது தமிழ்நாட்டினுடைய தமிழகத்தை சார்ந்தவர்களை, தமிழர்களை அடித்து நொறுக்கி தமிழக பெண்களை மானப்பங்கப்படுத்தினாங்களே, திராவிடம் நினைச்சிருந்தா பண்ணிருக்க கூடாது இல்ல. அப்ப தமிழ்நாடும் திராவிடம், கர்நாடகாவும் திராவிடம்னா தேவகவுடா பிரைம் மினிஸ்டர் ஆன உடனே காவிரி நடுவர் மன்ற நீதிபதியா இருந்த சித்தகோஸ் முகர்ஜி தமிழ்நாட்டுக்கு ஆதரவா இடைக்கால தீர்ப்பா 205 TMC தண்ணி கொடுத்தாருன்னு ஒரு தீர்ப்பை கொடுத்ததுக்காக தேவகவுடா இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் ஆன உடனே சித்தகோஸ் முகர்ஜியை நீக்கிட்டு வேற ஒரு நடுவர் ஏன் கொண்டு வந்து உட்கார வச்சாங்க? ஏன்னா திராவிடம் நினைச்சிருந்தா பண்ணிருக்க கூடாது இல்ல. உங்களை என்னையும் திராவிடம் நினைச்சிருந்தா தேவகவுடா பண்ணிருக்க கூடாது இல்ல. இந்த முரண்பாடு இருக்குல்ல, அதனாலதானே சீமான் சண்டை போட வேண்டியிருக்கு. அதனாலதான் நமக்கு சீமானுக்கு 1000 கருத்து முரண்பாடு இருந்தாலும் கூட சீமானுடைய இந்த கூற்றை நாம ஆதரிக்க வேண்டியிருக்கு. இதுல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு பாக்குறீங்கல்ல. திராவிடம்னு சொல்றோம், நம்ம வந்து இந்தியன்னு சொல்றோம். இதே ஒரிசாவிலேயோ அசாம்லயோ உத்தரப்பிரதேசலயோ போய் தமிழன் வேலை செய்யக்கூடிய நிலைமை இருக்கா? இல்லையே. அப்ப என்ன பண்ணுவோம்? அப்ப தமிழ் தேசியம் தான் தமிழனை காப்பாத்தும். அப்ப தமிழ்நாட்டினுடைய அனைத்து வேலை வாய்ப்பு, அனைத்து உரிமை, அதிகாரம் அனைத்து நமக்கு இருக்குனுங்கிறது தானே. தமிழ்நாட்டுல யார் வேணாலும் வந்து வாழலாம், வசதியோட வாழுங்க. ஆனால் அதிகாரம் வந்து தமிழர்கள் கையில இருக்குனுங்கிறதான தமிழ் தேசியம். அதுதானே பேச வரோம். அப்ப திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணுன்னா 7 பேருக்கு பதிலாக 18 பேர் கூட நாளைக்கு வந்து தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் அமைச்சரா இருப்பாங்க. அதை ஏத்துக்கு வர விஜய்?
அதுதான் அவர் கட்சி ஆரம்பிச்சாரா? திமுக செய்ததை அண்ணா திமுக செய்ததை இன்னும் அதிகமாக செய்யறதுக்கு தான் விஜய் கட்சி ஆரம்பிச்சாரா? இந்த ஒரு கேள்வி எழுதுல.
இப்போ விஜய் மாநாட்டுல கத்தி பேசுறதுலாம் அரசியல் இல்லைன்னு சொன்னதுனால ஒருவேளை சீமான் கோவப்படுறாரு சார்? அல்லது அவர் யார் அப்படி பேச வச்சிருப்பாங்க? ஏன்னா அவர் திடீர்னு சீமான சீண்ட வேண்டிய காரணம் என்ன? அவருடைய முதல் எதிரி திமுக தானா?
இல்ல, இந்த கொள்கை சார், அதாவது இந்த கொள்கை முரண்பாடு நமக்கே இருக்கு. நம்மளே திராவிடத்தை ஏத்துக்கல, சீமானும் ஏத்துக்கல. அவங்க பேசுறாங்க. கத்தி பேசுறது சீமான ஒருத்தர் மட்டுமா பேசினாரு? ஏன் வைகோ பேசலையா சார்? நாமளே பேசலையா? தமிழ்நாட்டுல எத்தனையோ பேர் கத்தி பேசுறாங்க. ஏன் விஜய் என்ன ரொம்ப அமைதியா பேசினாரா? விஜய் கத்தி பேசலையா சார்? நான் கேட்கிறேன், எந்த ஒரு தலைவராவது, தமிழ்நாட்டுல எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர் இருக்கிறாங்க, ஸ்டாலின் நீங்களாக, விஜய் நீங்களாக, எந்த தலைவராவதும் கையில ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டு அந்த மாநாட்டு முழு பேச்சையும் வாசிச்ச ஒரு தலைவரை பார்த்திருக்கீங்களா நீங்க? இப்ப உதாரணத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் போறாருன்னா அந்த கூட்டத்தில் இருக்கவங்க பேரை மட்டும்தான் எழுதி கொடுத்திருப்பாங்க. முதல்ல அவருடைய பெயரை விழிக்கின்ற பொழுது அவருடைய பெயரை மட்டும் சொல்லிட்டு அடுத்து அந்த பேப்பர் வேற பக்கம் போயிடும், அவர் கையிலேயே இருக்காது. அதுக்கடுத்து அந்த அந்த பகுதி மக்களுடைய உள்ளூர் பிரச்சனை, உலக பிரச்சனை, இந்திய பிரச்சனை, தமிழ்நாட்டு பிரச்சனை, நீர்ப்பாசன பிரச்சனை அத்தனையும் மைண்ட்ல இருந்தானே வெளியே வருது. அதே மாதிரி தானே சீமானுக்கு வருது. பாராளுமன்றத்துல வலம்புரி ஜான், வைகோ, ரா செழியன், நாஞ்சில் மனோகரன் போன்றவங்க எல்லாம் பேசினாங்களே, கையில எந்த குறிப்பு வச்சுட்டு பேசினாங்க? கையில ஒரு குறிப்பு இல்லாம தானே பாராளுமன்றத்துல உலக வரலாறையே பேசினாங்க. ஜவஹர்லால் நேரு ஜெயில இருந்துட்டு வந்து ஆசிய கண்டத்தின் வரலாறுன்னு ஒரு புத்தகத்தை எழுதினாரு. ஜெயில உட்காந்துட்டு எந்த குறிப்பும் இல்லாம தானே ஒரு புத்தகத்தை எழுதினாரு. ஒரு தலைவருக்கு முதல்ல அந்த தகுதி வேணுமா வேணாமா? ஆனாதான் சீமான் கேட்டாரு, ஒண்ணு கொள்கையை மாத்து, இல்லை எழுதி கொடுக்குறவனை மாத்துனாரு. அது நக்கலா இருந்தா கூட அதுல வந்து 1000 அர்த்தங்கள் இருக்கிறதா நினைக்கிறேன்.
இல்ல சார், ஒருவேளை இல்ல சார், அது முதல் மாநாடு, முதல் கூட்டம். ஏன்னா அதுக்கு முன்னாடி விஜய் இப்படி பேசி நம்ம பார்த்தது இல்லை, இவ்வளவு வீர சாகமா ரொம்ப வீரவேசமா பேசுனதெல்லாம் நம்ம இது வரையும் பார்த்ததில்ல. அது முதல் கூட்டம்ன்றதுனால அப்படி இருந்திருக்கலாம். ஆனா அதுலயும் அவர் வந்து தன்னை கூத்தாடிடுறதுல பெருமைன்றாரு. ஒருவேளை இதுக்கு முன்னாடி வந்த நடிகர்களுடைய பாதையில இவரும் போறதுனால அப்படி சொல்லிக்கிறாரா, அதை பெருமைப்படுத்திக்கிறாரா எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம இப்ப இவரே நம்ம சீமான் சொல்றபடி ஒண்ணு அந்த பக்கம் நில்லு அல்லது இந்த பக்கம் நில்லு, ரெண்டுக்கு நடுவுல என்ன ஆவ அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்றாரு. நம்ம சொல்லணும் அவசியம் இல்லை. இப்ப இந்த முரண்லாம் வந்து ஒரு பெரிய எழுச்சியை வந்து சீர்குலைக்கிற மாதிரி இல்லையா சார்?
இல்ல, என்ன எழுச்சி? ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் எழுச்சி எல்லாம் கிடையாது. அது ஒரு புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, எல்லாம் வேடிக்கை பார்க்க போயிருக்காங்க, அவ்வளவுதான். அது புதுசா ஒரு டீ கடை வச்சாங்கன்னா எல்லாரும் அங்கே டீ குடிக்க போவாங்க. பழைய கடையை விட இங்க டீ கொஞ்சம் டேஸ்டா இருக்குமா அப்படின்னு போவாங்க.
புது கிளாஸ்.
புதுசா ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சாங்கன்னா இந்த ஹோட்டல் வந்து நல்லா இருக்குமா பார்த்த உடனே அந்த இது, இப்போ ஒரு புதுமுக நடிகை வந்து ஆஹா இது வரைக்கும் இல்லாத நடிகைட்ட இந்த நடிகை என்னமோ புதுசா இருக்க மாட்டிருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. ஆனா எல்லாருமே அவுத்து போட்டு தான் ஆடுறாங்க, அது வேற விஷயம். அந்த மாதிரி நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சாருன்னா இன்னைக்கு வந்து புதிதாக ஒரு கட்சி மாநாட்டில் அவர் பேசல, ஏற்கனவே பல முறை திரைப்பட விழாவில் பேசியிருக்காங்க. ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறோம், அடுத்த ஆட்சிக்கு வரணும், நாம தான் அடுத்து தமிழ்நாட்டு முதலமைச்சராகனு நினைக்கிறவங்க தன்னுடைய அரசியல் அறிவை வளர்த்துருக்கணும். முதல்ல அரசியல் பாடத்தை பயின்றிருக்கணும். உலக வரலாறு தெரியலனா கூட உள்ளூர் வரலாறு தெரிஞ்சிருக்கணும். நம்மளை ஆண்டவங்க யார், நாம ஏன் வீழ்ந்தோம், இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற தலையாய பிரச்சனைகள் என்ன, இந்த புரிதல்லாம் இருக்கணும். இருந்தாதான் அவங்க அரசியல் தலைவரா வந்து பிரகாசிக்க முடியும். ஏன் வந்து பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு வரல, ஏன் வந்து பள்ளிக்கூடம் இல்ல, பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு வரல, படிக்கல? காமராஜர் முதலமைச்சரா இருக்கும் பொழுது. ஆனா பள்ளிக்கூடம் திறந்ததற்கு பிறகும் ஏன் குழந்தைகள் பள்ளிக்கூடத்திற்கு படிக்க வரல? ஒரு தலைவனா சிந்திச்சார்ல காமராஜர்.
ஆமா.
அதனாலதானே மதிய உணவு திட்டம், மதியானத்துல சோறு கிடைக்கல, அதனால பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு வரல. அப்ப சோறு போட்டா பள்ளிக்கூடத்துக்கு வந்து படிப்பாங்கல்ல. அது காமராஜர் படிக்கல. படிக்காதனால் எவ்வளவு இன்னல்களை சந்திச்சிருக்கன்றத காமராஜர் உணர்ந்ததால பள்ளிக்கூடங்களை திறந்தாரு. பள்ளிக்கூடத்துல மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு. அந்த மதிய உணவு திட்டத்தை எம்ஜிஆர் சோத்துக்கே இல்லாம வளர்ந்ததுனாலதான் சத்துணவு திட்டமா விரிவுபடுத்தினார்.
இல்ல இல்ல
இல்ல, எம்ஜிஆர் ஆரம்ப காலத்துல
இல்ல சார், இதுல வந்து ஒரு கருத்து முரண்பாடு இருக்கு. இல்ல இல்ல, இதுல ஒரு கருத்து முரண்பாடு இருக்கு. நீங்க சொல்ற அந்த மதிய உணவு திட்டம் காமராஜர் எடுத்து வந்தார் என்ற ஒரு வாக்கு அந்த செய்தியில இன்னொரு செய்தி ஒளிஞ்சிருக்கு. ஏன்னா அந்த நேரம் காமராஜர் திரும்பவும் ஆட்சி பிடிக்க இடையா இருந்த போது அப்போ ஆதரவு தெரிவிக்க வேண்டிய நிலையில மாணிக்கவேல் நாயக்கரும் கடலூர்ல இருந்த நம்முடைய படையாட்சியாரும் ரெண்டு பேருடைய ஆதரவும் தேவை. அப்போ அந்த காலகட்டத்துல படையாட்சியார் போட்ட ஒரு கட்டளையில ஒண்ணுதான் வந்து எங்களுடைய வட மாவட்டம் சார்ந்த மக்கள்லாம் இன்னைக்கு படிப்பறிவு இல்லாம இருறாங்க, பசியிலையும் வறுமையில இருறாங்க. அவங்களுக்கு கல்வி அறிவு பெறணும்னா அவங்களுக்கு வந்து மதிய உணவு திட்டத்தை எடுத்துன்னு வரணும்ன்றது அவர் வச்ச கோரிக்கையில ஒண்ணு. அந்த கோரிக்கையை ஏற்றுதான் வந்து பின்னாளில் காமராஜர் எடுத்து வந்ததா ஒரு வரலாற்று பதிவு இருக்குது. அதை பல பேர் இதை மழுங்கடிக்க செய்து காமராஜர் செஞ்சதா அதை பெரிதுபடுத்தினாங்கன்றதுதான் செய்தி. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதை எப்படி இது நீங்க மறுத்து சொல்றீங்க எனக்கு புரியல.
இல்ல, அதாவது அவர்கள் சொன்னாலும் கூட காமராஜர் ஏற்றுக்கிட்ட செஞ்சார்ல.
அந்த ஏற்று நடைமுறைப்படுத்த வேண்டிய இடத்துல அவர் காமராஜர் இருந்தார்.
இன்னைக்கு பாமக கூட்டணியில் இருக்கிறோம்,
இல்ல சார், நீங்க சொல்ற நான் அப்படி ஒத்துக்கிறேன். அதாவது இந்த கோரிக்கையை வச்சது இவங்க ரெண்டு பெரிய தலைவர்கள் இருந்தாலும் நடைமுறைப்படுத்த வேண்டிய நிலையில அவர் இருந்தார்.
அதை அவர் நடைமுறைப்படுத்தினார்ல.
இல்லைன்னா இவங்க ஆதரவு பின்வாங்கி இருப்பாங்க, ஆதரவு வாங்கிட்டு இருப்பாங்க, அவ்வளவுதான்.
பாமக கூட்டணி வைக்கிறோம், மதுபான கடைகளை மூடணும்னு பல முறை கோரிக்கை வைக்கிறோம். கூட்டணி வைக்கும் போது சரிங்கிறாங்க, கூட்டணி வச்ச பின்னால வெற்றி பெற்ற பின்னால் அந்தர்பல்ட்டி அடிக்கிறாங்க. அப்படி காமராஜர் இல்லைங்கிறத வந்து நம்ம ஏத்துக்கலாம். அதுக்கு முன்னே இன்னொரு செய்தி, பிடிலி செங்கல்வராய நாயக்கர் அறக்கட்டளையில மாணவர்களுக்கு மதிய உணவு போட்டதாக ஒரு செய்தி நான் படிச்சிருக்கேன். அது சரியா தவறான்னு தெரியல, எங்கோ படித்த ஒரு ஞாபகம் இருக்கு, நினைவு இருக்கு.
ஆமா
காமராஜருக்கு முன்னோடியா பிடிலி செங்கல்வராய நாயக்கர் இருந்திருக்காரு. அப்படி அறிமுகப்படுத்துனாங்க இந்த
சார், பிடி செங்கல்வராய நாயக்கர் மட்டும் இல்ல சார், அதுக்கு முன்னாடி இருந்த நம்ம நாமக்கல் மாவட்டத்துல இருந்த கொடைவள்ளல், கல்வி கொடைவள்ளல்
கந்தசாமி கண்டர்.
கந்தசாமி கண்டர், அவர் வந்து மாணவர்களுக்கு அங்க வேலூர் மாவட்டத்துல தங்குமிடம் ஏற்பாடு பண்ணி இலவச சோறு போட்டு அவர் வளர்த்திருக்காரு சார். இவங்களுக்கு எல்லாம் முன்னாடி அவங்க இருக்காங்க. இவங்களுக்கு எல்லாம் முன்னாடியே மதிய உணவு சோறு போட்டு என்ன நம்ம ஐயா வந்து நம்முடைய பிள்ளைகளுக்குன்னு பண்ணாரு. அதுக்கப்புறம் பின்னால பொதுவான எல்லா குழந்தைகளுக்கும் படிக்க ஆர்வம் உள்ள எல்லா குழந்தைகளுக்குமே கண்டர் வந்து மதிய உணவு, இலவச மதிய உணவு கொடுத்து தங்குமிடம் கொடுத்து படிக்க வச்சாருன்றது வரலாறு இருக்கு. ஒரு செய்திக்காக நான் உங்களுக்கு சொல்றேன்.
ஆனா ஏன்னா அதை ஏன் வந்து கந்தசாமி கண்டர் எல்லாரையும் படிக்க வச்சார்னா, படிப்புங்கிறது ஒரு ஜாதிக்கோ ஒரு சமூகத்திற்கோ ஒரு மொழி பேசுறதுக்கோ ஒரு தேசத்துக்கோ சொந்தமானதல்ல. படிப்புங்கிறது அனைவருக்குமானது. அனைவரும் படிக்கணும், அனைவரும் அறிவு பெறணும். அதான் வந்து மனித குலத்தினுடைய மிகப்பெரிய மாண்பு. அதை வந்து கந்தசாமி கண்டர் செஞ்சாரு, பிடிலி செங்கல்வராய நாயக்கர் செஞ்சாரு. அதுக்கு பிற்பாடு காமராஜர் ஆட்சிக்கு வந்து பல இடங்கள்ல பள்ளிக்கூடம் திறந்தாரு, பிள்ளைகள் படிக்க வந்தாங்க. அப்படி என்ன ஒரு சித்தாந்தம் நடிகர் விஜய்கிட்ட இருக்கு? இந்த நாட்டு மக்களுக்கு தமிழ் தேசியமும் திராவிடம் ஒண்ணுன்னு பேசினாரு. கல்வி அனைவருக்கும் கட்டாய இலவச கல்வி, அதுல விஜயனுடைய ஸ்டாண்ட் என்ன? அவர் அதுல எதையுமே அறிவிக்கலையே.
விஜயுடைய மதுபான கொள்கை என்ன?
இல்ல சார், கல்வியை பொறுத்த வரைக்கும் மாநில பட்டியலில் வரணும்ன்றது அவங்களுடைய ஸ்டாண்டா வச்சிருக்காங்க சார்.
சரி, மாநில பட்டியலில் வருது. கல்வி அனைவருக்கும் இலவசமா அல்லது கட்டணமா? மாநில பட்டியலில் கல்வி கொடுத்துட்றாங்க, அப்ப மாநில வசூல் பண்ணிக்கலாமா? மாநில பட்டியல் அனைவருக்கும் கட்டாய இலவச கல்வி கிடையாது.
ஒத்துக்க மாட்டாரு சார், அவர் கொடுக்க மாட்டாரு சார்.
அதை பேசணுமில்ல.
அவருக்கே ஒரு பிரைவேட் ஸ்கூல் இருக்கு அவருக்கே.
அது முதல் முதல்ல வந்து கல்வியை அனைவருக்கும் இலவசமா, கட்டணம் இல்லாத, சுமை இல்லாத சுகமான கல்வியை கொடுக்கணும்னு தமிழ்நாட்டில் பேசிய, ஏன் அகில இந்திய அளவில் பேசிய ஒரே தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா தான். அதை இப்ப தொடர்ந்து சீமானும் பேசிட்டு இருக்காரு. அதை விஜய் பேசலையே, பேசணுமில்ல, மதுவுக்கு எதிராக பேசணுமில்ல சார். திரைப்படங்கள்ல சிகரெட் குடிச்ச காட்சியில விஜய் நடிச்சுட்டு தான் இருந்தாரு. அன்புமணி ராமதாஸ்ங்கிற ஒரு தலைவர் எல்லா நடிகர்களுக்கும் பலத்தை எதிர்ப்ப காட்டின பின்னாலதான் நிறைய பேர் திரைப்படங்களை சிகரெட் குடிக்கிற காட்சியிலே நடிக்க மாட்டேன்னாங்க. அதுக்கு முன்ன எத்தனை நடிகர் சிகரெட் குடிக்கிற காட்சி, மது அருந்துற காட்சியில் நடிக்க மாட்டேன்னு தானா முடிவெடுத்தவங்க யார்? எம்ஜிஆர் மாதிரி ஒருத்தர் கூட கிடையாது. இவங்க என்ன அந்த சமூகத்துக்கு சொல்லுவாங்க? இந்த நாட்டுக்கு இவங்க செய்ய போறது என்ன? உங்களுடைய சித்தாந்தம் என்ன? சமூக நீதியில இவங்க சித்தாந்தம் என்ன? இன்னும் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் கொஞ்சம் நஞ்சமா சார்? போதைப் பொருள் தங்குதடை இல்லாம தமிழ்நாட்டில் நடமாடிட்டு இருக்குது.
சார் அவரு தன்னை கூத்தாடின்றதுல பெருமையா சொல்லிக்கிறார் சார். நீங்க அவரு ஒரு பொதுநலவாதியா நீங்க பேசுங்கிறீங்க. அவர் தன்னை கூத்தாடினா சும்மாவா, என்டிஆர்ல இருந்து எம்ஜிஆர்ல இருந்து எல்லாம் ஆட்சி செஞ்சவங்க கூத்தாடி தான் அப்படின்னு சொல்றாரு அவர். அந்த அந்த தனி
என்டிஆர் எவ்வளவு வேகத்துல இல்ல என்டிஆர் ஆட்சி செஞ்சது மட்டும் தானே தெரியுது. என்டிஆர் எவ்வளவு வேகத்துல கவுந்தாருன்னு தெரியுமா? எம்ஜிஆர் லட்சுமி சிவபாரதியோடு வச்சு அந்த தொடர்பை வச்சு சந்திரபாபு நாயுடு அவருடைய மருமகனை எம்ஜிஆர் கவுத்தினார். இந்த வரலாறு விஜய்க்கு தெரியுமா? அது எந்த என்டிஆரை கவுத்தினார்? என் டி ராமாராவ் அமெரிக்கா போறாரு. அமெரிக்கா வந்து திரும்பி வர்றதுக்குள்ள அவருடைய அமைச்சரவையில பாஸ்கர் ராவ்னு இருந்த ஒரு அமைச்சரை வச்சு அந்த பாஸ்கர் ராவ் முதலமைச்சராக்கி அமெரிக்காவுக்கு முதலமைச்சராக போன என் டி ராமாராவ் மூலியா இந்தியாவுக்கு திரும்புறார். அன்றைக்கு இருந்த கவர்னரை பயன்படுத்தி இந்திரா காந்தி தான் இந்த சதியை செஞ்சாங்க. என்டிஆர் ஆந்திராவுக்கு வந்த பின்னால ஆந்திராவில் மிகப்பெரிய புரட்சி பண்ணி மிகப்பெரிய போராட்டம், ஆந்திராவை ஒரு வாரம் ஸ்தம்பிச்சு போய் கிடந்தது. அதுக்கு பின்னால வேற வழி இல்லாம மீண்டும் என் டி ராமாராவ் முதலமைச்சராக்கிட்டு பாஸ்கர் ராவ் வீட்டுக்கு அனுப்பிச்சார் இந்திரா காந்தி. அன்றைக்கு இருந்த அந்த கவர்னரை பயன்படுத்தி இந்த வேலையை திறம்பட நடத்தி காட்டினார் இந்திரா காந்தி. அப்படிப்பட்ட என் டி ராமாராவ் அவருடைய மருமகனை கவுத்துட்டார். அவரும் கூத்தாடி தான்.
எத்தனை கூத்தாடிங்க தமிழ்நாட்டுல வந்து காணாம போனாங்க தெரியுமா? சிவாஜியை விட ஒரு மிகப்பெரிய நடிகர் உண்டா? அண்ணா தான் சொன்னார், சிவாஜி ஆஸ்கார் விருது பெற்ற மார்லன் பிராண்டோ நினைத்தால் மட்டும்தான் சிவாஜி மாதிரி நடிக்க முடியும். சிவாஜி திருச்செந்தூர்ல டெபாசிட்டே வாங்கலையே. இவர் எத்தனை தடவை கட்சி ஆரம்பிச்சு கட்சி கலைச்சார்? நடிகர் ராஜேந்தர், நடிகர் பாக்கியராஜ், எத்தனை பேரு? சரத்குமார் கட்சி ஆரம்பிச்சு எங்க ஆனார்? இப்ப அவர் கட்சி எந்த கட்டத்துல இருக்குது? அரசியலுக்கு வந்து எத்தனை நடிகர் காணாம போயிருக்கிறாங்க?
பாரதிய ஜனதாவோட ஐக்கியம் ஆயிடுச்சு சார்.
பாரதிய ஜனதா கூட்டணி வச்சாங்க, ஐக்கியம் ஆயிட்டாங்க. பாரதிய ஜனதா இணைஞ்சிட்டாங்கல்ல, கட்சியே இணைச்சிட்டாங்கல்ல.
ஆமா
இப்படி எத்தனை பேர்? ஏன் இதே ஆந்திராவில சிரஞ்சீவி கட்சி ஆரம்பிச்சாரு, பிரஜா ராஜ்யம்னு ஒரு கட்சி. அந்த கட்சி நிலைமை என்ன சார்? இது கூட நடிகர்கள் ஆரம்பிச்ச கட்சி. அஸ்ஸாம்ல வந்து அஸ்ஸாம் கணபரிஷத்துன்னு ஒரு கட்சி இருந்தது தெரியுங்களா?
ஆமா சார்.
அஸ்ஸாம் மாணவர்கள் மிகப்பெரிய மாணவர் போராட்டத்தை அஸ்ஸாமில் நடத்தினாங்க. அந்த மாணவர்களுக்கு தலைமை தாங்கி அந்த மாணவர் போராட்டத்தை நடத்தினவர் தான் பிரபுல்லகுமார் மகந்தா. அவங்க தான் பின்னால அஸ்ஸாம் கணபரிஷத்துன்னு ஒரு கட்சியை உருவாக்கி அஸ்ஸாமில் ஆட்சியை பிடிச்சி பிரபுல்லகுமார் மகந்தா முதலமைச்சரா இருந்தார். இன்னைக்கு மகந்தா எங்க இருக்கார்? அந்த கட்சி எங்க இருக்குது? அஸ்ஸாம் கணபரிஷத்துன்னு ஒரு கட்சி இன்னைக்கு அஸ்ஸாம்ல இருக்கா? இவர் என்னமா இவரு நான் கூத்தாடி கூத்தாடி கட்சி ஆரம்பிச்சா தமிழ்நாட்டுல வந்து ஏதோ எம்ஜிஆர் ஓட்டு போட்டாங்க, எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்களா? கூத்தாடினா அது என்ன ஐஏஎஸ் பட்டமா? போய் கூத்து கட்டினா அவங்கள எல்லாரும் கூத்தாடி தான். நீங்க சினிமாவில் கோடிக்கணக்கா சம்பளம் வாங்கிட்டு கூத்தாடுறீங்க, தெருக்கூத்துல 500 1000 சம்பளம் வாங்கிட்டு கூத்தாடுறான், அவ்வளவுதான். உங்க ரெண்டு பேர்த்துக்கு இருக்கிற வித்தியாசம் பொருளாதாரம் மட்டும்தானே தவிர வேற என்ன? நீங்க கேமரா வெளிச்சத்தில் இருக்கிறீங்க, அவங்க டியூப் லைட் வெளிச்சத்தில் இருக்கிறாங்க. ஒரு காலத்துல அவங்க பெட்ரோமாக்ஸ் லைட் வெளிச்சத்தில் இருந்தாங்க, இன்னைக்கு அவங்க 1000 கிலோவாட்ஸ் வெளிச்சத்தில் இருக்கிறாங்க. கூத்தாடினா என்ன வேற என்ன? பெரியவங்களாம் பெரிய அரசியல் மேதைகளா? எல்லாம் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனா? இவங்களுக்கு என்ன தெரியும்? இல்ல இவங்களாம் ஐசக் நியூட்டனா? ஐசக் நியூட்டன் ஆப்பிள் வந்து தரையில விழுந்தானே, ஏன் ஆப்பிள் கீழே விழுவுது, ஏன் அது மேல போகல அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணாரு. புவி ஈர்ப்பு விசை இருக்கிறதுனாலதான், பூமியில் ஈர்ப்பு விசை இருக்கிறதுனாலதான் ஆப்பிள் கீழே விழுவுது, ஈர்ப்பு விசை இல்லைன்னா அது மேல போகும் அப்படின்ற அறிவியல் உண்மையை சொன்னாரு. அது ஐசக் நியூட்டன் ஆப்பிளை வச்சு கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பு. நடிகர் விஜயோட இன்னொரு நடிகை டூயட் பாட விட்டா ஆப்பிள அந்த நடிகை உடம்புல போட்டு உருட்டி விளையாடுவாங்க. அதான் தெரியும், வேற என்ன தெரியும்?
ஐசக் நியூட்டன் மாதிரி எதையாவது கண்டுபிடிக்க தெரியுமா? அந்த அளவுக்கு கூத்தாடினா பெரிய அறிவாளியா? இதுதான் கூத்தாடிக்கும் அறிஞருக்கும் உள்ள வித்தியாசம். இதுல கூத்தாடி சொல்லிக்கிறதுல ஒரு பெருமை. இதுல கவுண்டமணி ஒரு படத்துல சொல்லுவானு, கரகாட்டக்காரன் படத்துல தான், நாம வாங்குற 5-10 பிச்சைக்கு இப்படி ஒரு பந்தா தேவையா அப்படிமானு. இது நீங்க போய் மாநாட்டுல நான் கூத்தாடி, அது என்ன ஐஏஎஸ் ஆபீசர் பட்டமா
சார்? நீங்க இப்போ சத்யராஜ் சொன்னதுனால இந்த கேள்வியை நான் முன்வைக்கிறேன். நடிகர் விஜய் விமர்சனம் பண்ண சீமானை கண்டிச்சு சத்யராஜ் வந்து குரல் கொடுத்திருக்காரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
சார்? அதாவது சத்யராஜ் என்னன்னா, நாளொரு நிறம் மாறும், பொழுது ஒரு வேஷம் மாறும், எப்படி வேணாலும் பேசுவார் சத்யராஜ். அது இதே சீமான இதே சத்யராஜ் ஒரு நாள் என்ன சொன்னாரு, சீமான் நாளைக்கு ஆட்சிக்கு வராங்களோ இல்லையோ, ஆனா சீமானுடைய கட்சி சீமானு இன்னைக்கு இந்த நாட்டுக்கு அவசியம் பேசணும். இன்னைக்கு விஜய்க்கு ஆதரவா பேசுறாரு. நாளைக்கு சினிமா படத்துல நடிக்கிற ஏதாவது ஒரு குரங்கு கட்சி ஆரம்பிச்சுன்னு வச்சுங்க, அதுக்கு ஆதரவா பேசுவார்.
சரி, நன்றி சார். உங்களுடைய பொன்னா நேரத்தை ஒதுக்கியமைக்கு மிக்க நன்றி.
அனைவருக்கும் நன்றி, அனைவருக்கும் நன்றி.
மீண்டும் வேறொரு நன்றி சார்.